செப்டம்பர் 8 நான் டெல்லிக்கு போயிருக்க வேண்டியது. அண்ணாமலை அவர்கள் என்ன முக்கியமான, நான் அது சொன்னா நம்ம ஏதோ பந்தா பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமான தலைவர் வந்து அவர் வர சொல்லுங்க, நான் மனசு விட்டு பேசணுன்னாங்க. நான் 8ஆம் தேதியெல்லாம் எனக்கு மானாமதுரை ப்ரோக்ராம் இருந்ததுனால 9 வர என்ன வர சொல்லிட்டாங்க. ஆனால் 9 வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன், அதனால தள்ளி போடுச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான சில பேர்லாம் பேசி நீங்க வந்து வரணும் அப்படின்னாங்க. நீங்க கூப்பிடுறப்ப நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். நான் பாட்டில் போயிருந்தேன். கூப்பிட்டப்போ போனேன். போன உடனே அவங்க கேட்ட முதல் கேள்வி, நம்ம திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றணும், எங்களை விட உங்களுக்கு தானே அது பங்கு முக்கியமாக இருக்கு, அதை நீங்க மறந்துட்டு இப்படி உங்களுக்குள்ளார சண்டை போட்டா நியாயமான்னு கேட்டாங்க. எனக்கு பதில் வரல. நீங்க எவ்வளவு மெச்சூர்ட் பர்சன், எவ்வளவு இந்த ஏஜ்ல எவ்வளவு 30 வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஒரு பெரிய லீடர் கூடயே சின்ன வயசுல இருந்து இருந்திருக்கீங்க, நீங்க இதை போய் ஏன் பெருசா எடுத்துக்கீங்க? பாலிடிக்ஸ்ல இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தானே வரணும். இது வந்து இப்ப 21ல நீங்க காரணம் இல்லை, இப்ப நீங்க காரணமாயிடம் இருக்காதீங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, அவர் சரி இருந்தா தானே நான் வர முடியும். இல்லை இல்லை, அவர் இதெல்லாம் சரியா தான் இருக்காரு, அவர் அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டு பேசுறேன். இது வந்து இது மத்திசம்னு சொல்லுவீங்களா? இது ஒரு கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு.